ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் எப்படி ஆர்டர் போடுறது, என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஆர்டர் போடுறது அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபர் அப்படின்னா என்னென்னா, மீஷோவில் டெய்லி நைட் எட்டு மணிக்கு ஒன்பது ரூபா, நாற்பத்தொன்பது ரூபா, தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆஃபரில் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு வேணுங்கிற ப்ராடக்டை கரெக்டாக எட்டு மணிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபரில் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி இந்த மூணு சிம்பிள் ட்ரிக்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒன்று, ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு, எட்டு மணிக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மூணு, ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். எப்படி ஆர்டர் போடுறீங்க அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்ததுனால நான் வாட்ச் ஆர்டர் போட்டதை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் எட்டு மணி ஆகிறதுக்கு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் முன்னாடியே மீஷோ ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரை ஓப்பன் பண்ணி என்னென்ன ப்ராடக்ட் ஆஃபரில் இருக்குது, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. எட்டு மணிக்கு முன்னாடி எந்த ப்ராடக்டை ஓப்பன் பண்ணாலும் அதில் சோல்ட் அவுட்டுன்னு காட்டாது. Rocket deals unlocks at eight பிஎம்னு தான் காட்டும். நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற பாயிண்ட்டையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ப்ராடக்ட் மட்டும்தான் ஆர்டர் போட முடியும். இந்த ப்ராடக்ட் போட்டதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது. ஏன்னா ஷார்ப்பாக எட்டு மணிக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே சோல்ட் அவுட் ஆயிரும். நான் ஆர்டர் போடுறதுக்கு செலக்ட் பண்ணி வச்சுருக்கிற ப்ராடக்ட் இந்த வாட்ச் தான். நான் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தப்ப டைமை கவனிக்கவே இல்லை. பாருங்கள், ஜீரோ செகண்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு வாட்சை கிளிக் பண்ணி டக்குன்னு பைனவும் கொடுத்துட்டேன். எப்படியோ ஒரு லக்கில் எனக்கு வாட்ச் கிடச்சிருச்சுங்க. பைனோவை கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்துட்டு உங்கள் பேமெண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும். நீங்கள் ஆன்லைன்லேயும் பே பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரியும் கொடுத்துக்கலாம். மேக்ஸிமம் ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஏன்னா கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறப்ப உங்கள் ஏரியா இன்டீரியர் ஏரியாவாக இருந்ததுன்னா கொரியர் கொண்டு வர்றவங்க ஆர்டரை கேன்சல் பண்ணதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு ப்ராடக்ட் டெலிவர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை கொரியர்காரவங்க கிட்ட முன்னாடியே சொல்லிடாதீங்க, டெலிவர் பண்ணுறப்ப மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் ப்ராடக்டை வாங்காமலே டெலிவர்டுன்னு காமிச்சதுன்னா உங்கள் கொரியர் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்கேன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.